வணக்கம் முருகன். இருத நோய் இருதய நோய்க்காக சிகிச்சை அளிக்க முடியாத அவல நிலையில அரசு மருத்துவமனைகள் இயங்கிக் கொண்டிருக்கு. அதை பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அரசு மருத்துவமனையில் இருதய நோய்க்கு, அதாவது நோய்க்கு அதிகமாக பணம் செலவு செலவுக்கூடிய செலவிடக்கூடிய நோய்களுக்கு அரசு மருத்துவமனையில் அவல நிலை, அதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாத அவல நிலையில இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்வியை இலவசமாக கொடுக்க வேண்டிய அரசு சாராயத்தை விற்பனை பண்றதுதான் அதற்கு காரணம். சாராயத்தை விற்பனை செய்ய வேண்டிய தனியார் மருத்துவமனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல தனியாருடைய பங்களிப்பு எதுவுமே கிடையாது. அரசு சாராயத்தை விற்று அதன் மூலமாக ஊழல் செய்யணும் அப்படிங்கிற காரணம் தான் இதற்கு காரணம். அடுத்ததாக இந்திய உலக இந்தியாவிலேயே மிக முன்னேறிய மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா அனைத்து துறையிலும் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலேயே சுகாதாரத்துறையில இவ்வளவு மோசமான நிலையில இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மற்ற மாநிலங்களான பின்தங்கிய மாநிலமான உத்தரப்பிரதேசம், பீகார், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட் இப்படிப்பட்ட மாநிலத்தெல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா இன்னும் மோசமான நிலையில சுகாதாரத்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக இந்தியர்களுடைய சொத்து என்னன்னு கேட்டீங்கன்னா இருதய நோய், சக்கரை நோய். இந்த இரண்டும் தான் இந்தியர்களுடைய சொத்து. ஏன்னா உடல் உழைப்பு கிடையாது, உடற்பயிற்சி கிடையாது, தன்னுடைய உடலை பற்றிய கவலையே இந்தியர்களுக்கு கிடையாது. அப்படிங்கிற காரணத்தினாலதான் உலகத்துல இருக்கிற சக்கரை நோய் எல்லாமே இந்தியர்கள் இருக்கு, இந்தியர்களுக்கு இருக்கு. உலகத்துல இருக்க இருதய நோய் எல்லாமே இந்தியர்கள் இருக்கு. அப்படிப்பட்ட அவல நிலைக்கு காரணம் இந்தியர்கள் தங்களுடைய உடல் மீது எந்த விதமான அக்கறையும் இல்லாத அதற்கு காரணம். ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசமே கிடையாது. ஏழைக்கும் இந்த நோய் வருது, பணக்காரனுக்கும் நோய் வருது. வசதி படைத்த மக்கள், பொதுமக்கள் எல்லாமே தனியார் மருத்துவமனையில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காங்க எடுத்துக்கிறாங்க. ஆனால் வசதி இல்லாத கிராமப்புறத்தை சேர்ந்த மக்கள் எல்லாமே, இருதய நோய் இருதய நோய் சம்பந்தப்பட்ட மக்கள் எல்லாமே அந்த மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனை தான் நம்பியிருக்கிறாங்க. ஆனால் நகர்ப்புறத்தில் இருக்கிற மக்கள் ஓரளவுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி தனியார் மருத்துவ மரு மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த இன்சூரன்ஸை கூட செய்ய முடியாத நிலையில் இருக்கிற கிராமப்புறத்தை சேர்ந்த மக்கள் தான் இருதய நோய்க்கு அரசு மருத்துவமனைக்கு செல்றாங்க. அங்க அவர்களுக்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படுவதில்லை. கடந்த திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மோசமான நிலையில் இருந்த அரசு மருத்துவமனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மிக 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 மோசமான நிலைக்கு அரசு மருத்துவமனைகள் சென்று விட்டது. அரசு மருத்துவமனையில இருத நோய் இருதய நோய்க்காக ஒரு நாளைக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் அரசு மருத்துவமனைக்கு போறாங்க. அப்படி முன்னூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு போதியமான இருதய டாக்டர்கள் மருத்துவர்கள் இல்லாதது மிகப்பெரிய பற்றாக்குறை. அப்படியே இருக்கிற மருத்துவமனை மருத்துவர்களை கொண்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் பொழுது எல்லாருக்குமே ஒரு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட மன அழுத்தத்திற்கு அரசு மருத்துவர்களும் செல்லுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி ட்ரீட்மெண்ட் போற இடத்துல அந்த நோயாளிகளுக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை செய்யணும்னா மூணு மாசத்துக்கு மேலால வெயிட்டிங்ல இருக்காங்க. எல்லா நோய்களுக்கும் மற்ற நோய்களுக்கு வெயிட்டிங்ல இருக்கலாம், ஆனா இருதய நோய்க்கு ஒரு நிமிஷம் அப்படிங்கிறது அதிகபட்சம். அப்படிப்பட்ட நிலையில அரசு மருத்துவமனையில் இருதய நோய்க்கு ஏதாவது அறுவை சிகிச்சைக்கு போனா அந்த அறுவை சிகிச்சைக்கு தொண்ணூறு நாட்கள் மூணு மாசம் காத்திருக்க வேண்டிய அவல நிலையில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போதிய உபகரணங்கள், அதிநவீன மருத்துவ கருவிகள் அரசு மருத்துவமனையில் இல்லாது இன்னொரு கொடுமை. அடுத்ததாக அரசு மருத்துவமனையில இந்த இருதய நோய்க்கு மட்டுமில்ல, ஏராளமான நோய்களுக்கு போதுமான மருந்துகள் கிடையாது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருந்துட்டு இருக்குது. அதற்கு உதாரணம் தான் அமைச்சர் மா சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் முன்னிலையில பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாரு, அரசு மருத்துவமனையில போதிய மருந்துகள் இல்லைன்னு சொல்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கறதுக்கு, இல்ல எல்லா மருந்துமே இருக்கு, எந்த மருந்து இல்லைன்னு குறிப்பிட்ட மருந்து இல்லைன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு நிருபரை பார்த்து அமைச்சர் கேட்கறாங்க. அதற்கு அமைச்சருக்கு பின்னால் இருக்கிற டீன் அவர்கள் தயவு செஞ்சு கேட்காதீங்க, இதை பின்னாலே பேசிக்கலாம்னு சொல்லிட்டு சைகிலை காட்டுறாரு. அப்படிப்பட்ட மோசமான நிலையில அரசு மருத்துவமனைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறதுக்கு அந்த பேட்டியே ஒரு காரணம். அடுத்ததாக போதிய மருத்துவர்களை நியமிக்காததற்கு காரணம் அரசிடம் பணம் இல்லை, புதிய மருத்துவர்களுக்கு கொடுக்கிற சம்பளத்துக்கு காசு இல்லை அப்படிங்கிறது தான் அதற்கு காரணம். அடுத்ததாக மருத்துவத்துறையில எந்த விதமான வருமானம் கிடையாது அரசுக்கு, கல்வித்துறையிலும் வக வருமானம் கிடையாது. அதனால அதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ அல்லது பெரிய அளவில் செய்ய செலவு செய்யறதோ அப்படிங்கிறது அரசியல்வாதிகளுக்கு தேவையற்ற ஒரு சுமையாக நினைக்கிறாங்க. அதனால அதனால மருத்துவத்துறையில உட்கட்டமைப்புக்கும் சம்பளம் கொடுக்கறதுக்கும் மிகப்பெரிய அளவுல ஆர்வம் காட்டுவது கிடையாது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி இதே ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சம்பளம் கொடுக்க பணம் இல்லை அப்படிங்கிறாங்க, மருத்துவ உபகரணம் வாங்குற பணம் இல்லைங்கிறாங்க. கடந்த இப்ப நடந்துட்டு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்கரை ஆண்டு கால ஆட்சியில மத்திய அரசு வந்து நாலு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. அந்த நாலு லட்சம் கோடி எங்க போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்திற்கும் அமைச்சர்கள், எம்எல்ஏ, வட்டம், மாவட்டம் எல்லாமே கூறு போட்டு பங்கு போட்டு எடுத்துட்டாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய கஜானாவை காலி பண்ணிட்டாங்க. அதற்கு காரணம் இன்னும் பத்து வருஷம் அவங்க ஆட்சிக்கு வரத்திற்கு மீண்டும் அப்படி இன்னும் பத்து வருஷம் ஆட்சி செய்ய ஆட்சி இல்லாம இருந்தாலும் செலவுக்கு பணம் வேணும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாயாவது கொடுத்து வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. அதனாலதான் இவ்வளவு பெரிய மெகா ஊழலை செஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக வரி பணத்தை எல்லாம் எல்லாமே பெரும்பான்மை பகுதியை சம்பளத்துக்கும் அரசு ஊழியர்கள் சம்பளத்துக்கும் இலவசத்துக்குமே செலவு செய்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது சுகாதாரத்துறைக்கு எப்படி செய்ய செலவிட முடியும்? அடுத்ததாக ஏ ரோடு சாலை போடுவதற்கும் பாலம் கட்டுறதுக்கும் மிகப்பெரிய அளவில் செலவு செய்கிறாங்க. காரணம், அதில் தான் ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் கமிஷன் கிடைக்கும். அதனால அரசு அதில் தான் ஆர்வம் காட்டுறாங்க. அடுத்ததாக ஏரி குளம் குட்டை எல்லாமே தூர்வாரம்னு சொல்லிட்டு அதுலேயும் ஐம்பது சதவீதம் கமிஷன் அடிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய கஜானாவை காலி பண்ணிட்டாங்க. கொள்ளையடித்த பணத்தை எல்லாமே கோர்ட்டுகளுக்கு ஒரு பத்து சதவீதம் செலவு செய்கிறாங்க. அந்த பத்து சதவீதத்தை வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் அந்த பணத்தை கொடுத்து வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்கு அதுதான் வழி. கொள்ளையடித்த பணத்துல ஒரு பத்து பர்சன்ட் கோர்ட்டுக்கு செலவு பண்றாங்க. அடுத்ததாக சுதந்திரம் வாங்கி எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல இந்தியா எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அரசு மருத்துவமனைக்கு ஒரு தடவை விசிட் போயிட்டு வாங்க. அடுத்ததாக அந்த மாவட்டத்தில் இருக்க அரசு பேருந்து நிலையத்தில் இருக்க கழிவறைக்கு போய் பார்த்துட்டு வாங்க. அந்த கழிவறையும் அரசு மருத்துவமனையும் பார்த்து போய் பார்த்துட்டீங்கன்னா இந்தியா எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு என்று நன்றாக தெரிந்து கொண்டிருக்கணும். இப்படிப்பட்ட மோசமான நிலைக்கு காரணம் நீதிமன்றங்கள், குறிப்பாக உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றங்கள். ஊழல் வழக்குகளை விசாரிக்கிறதுக்கே உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றங்கள் அரசியல்வாதிகள் மீதான ஊழல் வழக்குகளை விசாரிக்கிறதுக்கே உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தடை போடுறாங்க. அடுத்ததாக அப்படியே அந்த அரசியல்வாதிகளுக்கு தண்டனை கொடுத்தாலும் கன்விக்ஷனுக்கு இந்த நீதிபதிகள் தடை போடுறாங்க. அதற்கு காரணம் ஊழல் பணம் நீதிபதிகளுக்கு தேவைப்படுவதுதான் அதற்கு காரணம். ஊழல் வழக்குகளை அரசியல்வாதிகளுடைய ஊழல் வழக்குகளை குற்ற வழக்குகளை இருபது வருஷம் முப்பது வருஷம் விசாரிக்காமலேயே இழுத்தடிப்பு கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த ஊழல் பணம் நீதிபதிகளுக்கு கைமாறப்படுகிறது. அடுத்ததாக தண்டனை தரும் அமைப்பும் குற்றவாளிகளும் கை கோர்த்து செயல்படுவதுதான் இப்படிப்பட்ட அவல நிலைக்கு காரணம். இந்த நிலை தொடரும் வரை அரசுகளால் நடத்தப்படும் அரசு மருத்துவமனைகளில் பொதுமக்களுக்கு எந்த விதமான அதிக செலவாகக்கூடிய மருத்துவ செலவுகளுக்கு எந்த விதமான அந்த துறையில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்பட போவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.